வில்லை வளைத்து பெற்ற வீர பரிசாகிய சீதையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். விடிந்தால் திருமணம். அந்த இரவில் வைக்கக்கூடிய காட்சி பேர்பட்டது தெரியுமா? இரவில் விடிந்தால் திருமணம் ஆகிவிடும் என்று சீதைக்கு தெரியாதா? ராமனுக்கு தான் தெரியாதா? அந்த இரவிடம் சீதை பேசுகிறார். இவ்வளவு நேரம் நீண்டு நெடிந்து கொண்டிருக்கக்கூடிய இரவே கொடியாய் விடியாய் எனுமால் என்று இரவை திட்டுகிறார். நான் இந்த காட்சியை அசோகவனத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சியோடு ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த இரவிலே, கொடுமையான இரவிலே சீதை பேசுகிறாள். கள்ளாமதியே கதிர்வாள் பிளம்பே செல்லா இரவே சிறுகா இருளே எல்லாம் எனையே முனிவிர் நினையா வில்லாளனை யாதொன்றும் விழித்தில்லையோ என்று அந்த இரவோடு பேசிய சீதை இருந்தார். அப்படியே ராமனும் தனித்திருக்கிறான், இரவோடு பேசுகிறான். நான் இந்த இடத்திலே கம்பனை வியந்து வியந்து பார்த்த இடம் காதல் மலரக்கூடிய காட்சி தானே அங்கு. அப்போது கம்பன் எப்படியாக ராமன் வழியிலே தமிழரின் அறத்தை சொல்லுகிறான் தெரியுமா? களியா உயிர் உந்திய காரிகை தன் விழி போல வளர்ந்து வீகிலதால் அழிப்போர் இறைவன் பட அஞ்சியவன் பழி போல வளர்ந்து பாயிருளே. எப்படியா சீதையினுடைய ஒற்றை பார்வை ராமன் உடல்ல இருக்கக்கூடிய உயிரை உந்தி தள்ளுதான். அந்த இரவினுடைய கருமை எப்படி இருக்கிறதா, சீதையின் கண்மையில் இருக்கக்கூடிய எவ்வளவு கருமை இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதா. ராமன் வைணவ சமயத்தை சார்ந்த ஒருவராக, ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டது. ராமாயணம் வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு காப்பியமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த இடத்திலே சிவபெருமான் பேசுவதாக ஒரு காட்சியையும் வைத்திருக்கிறார். எப்படி என்றால், அனுமன் மலையை கொண்டு வருவதற்காக போகிறான். போகிற போது கைலாய மலையை பார்த்து வணங்குகிறான். வணங்கிய பிறகு அங்கே பார்வதியும் சிவபெருமானும் பேசுவதாக கம்பன் ஒரு பாடலை எழுதுகிறான். பார்வதி பேசுகிறாள், ராமனுடைய தூதன் மருந்துக்காக வந்திருக்கிறான், நாளைக்கு அந்த இலங்கை அழிய போகிறது உறுதி, நாம ரெண்டு பேரும் போய் அந்த போரை பார்க்கலாம். இப்படி ராமபிரான் செய்யக்கூடிய போரை சிவபெருமான் பார்ப்பதாக வைத்தாரே. ஒரு காலத்தில் சமயத்தில் கூட சண்டைகள் வந்தால் இப்படி சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்று சேர்த்ததுதான் இந்த காப்பியம் என்று மிக நுட்பமாக கம்பன் அழகாக பதிவு செய்த இடம் அந்த இடம்.